சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகம் பதிகம் 10 திருக்கோத்தும்பி பாடலும் உரையும். பாடல் எண் 20. பூமேலயனோடு மாலும் புகழ் அரிதென்று ஏமாறி நேர்க்க அடியேன் இருமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பூமேலயனோடு மாலும் புகழ் அரிதென்று ஏமாறி நேர்க்க அடியேன் இருமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பிரம்மாவும் விஷ்ணுவும் ஈசன் அடிமுடி தேடியும் காண்பது அரிது என ஏமாந்து நிற்க ஈசன் அவன் புகழையே பாடி நிற்கும் அடியேனுக்கு அவன் அடிமுடியை காட்டி அருள் செய்தமையால் நான் பெருமைப்பட்டு புகழப்பட்டேன். நாய்க்கு சிம்மாசனமிட்டு அமர வைத்தது போல் நான் நன்மை அடைய வேண்டும் என்ற கருணையினால் நாயேனையும் ஒரு பொருளாக மதித்து தன் அடியார்களில் ஒருவனாக ஆக்கி வைத்தான். தீயாகி ஜோதி ஒளி வீசும் மேனியாய் நின்ற நம் இறைவன் திருவடியில் சேர்ந்து நம் ஆன்மாவை வாசிநாதமாக இயக்கி அரச வண்டு போல் ஊதிடுங்கள், அவன் நிச்சயமாய் அருள் செய்வான். சிவா திருச்சிற்றம்பலம்.